Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி மட்டன் சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் சூப்புக்கு ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்து அதை வந்து ஆறு ஏழு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து மற்ற மசாலா ஐட்டமும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு எப்படி மட்டன் சூப் ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ஆயில் வந்து நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இதில் வதக்கிக்கிறேன். மட்டன்லேயே வந்து நமக்கு நிறைய ஆயில் வந்து வெளியில் வரும் வேக வெந்தோடனே. அதனால் நான் வந்து கம்மியாக தான் இதுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதங்க விடுங்க. நல்லா இந்த சின்ன வெங்காயம் வதங்கினோடனே நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த மட்டன் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மட்டனையுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே இது வந்து நல்லா இந்த கறியெல்லாம் நல்லா வதங்கணும் நல்லா. இப்போ அந்த கறிக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு தக்காளியும் இந்த வெங்காயம் வதக்கிறப்பயே நீங்கள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த குக்கரை லைட்டாக மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த கறி நல்லா வதங்கி வரணும். நம்ம எந்த தண்ணியுமே ஆட் பண்ணலை. அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியே வந்து நல்லா இறங்கி வந்து அதை நான் அதிலே நல்லா வந்து இந்த மட்டன் வந்து வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க சூப்புக்கு. இது நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ நல்லா அந்த அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மட்டன் சூப்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கோங்க. அந்த ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சூப்புக்கு எப்பயுமே நீங்கள் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, அது வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா ஐட்டம் மட்டன் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்குது. இப்போ இந்த குக் இந்த மட்டனுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் நான் நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு சூப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் மட்டன் அளவுக்கு நீங்கள் எவ்வளோ மட்டன் போடுறீங்களோ அந்த அளவுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்கோ சூப்பு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து நாலு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ சூப்புக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு, தண்ணியும் வந்து ஊற்றியாச்சு. இப்போ அந்த குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சூப்பை ஒரு பவுலில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் மிளகுத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக மல்லித்தூள் மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி இலை நீங்கள் இன்னும் நிறையாவே சேர்த்துக்கலாம். சூப்புக்கு டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.